ஒரு கிழங்கு ஒரு முழுசா ஒரு கிழங்கு திங்க விட்றியா?
நான் தான் உங்க அப்பா பேசுறேன்.
போன் வச்சு பெரிய கலெக்டர் கூட வராது போனு மோரக்கட்டைக்கு.
லட்சுமி கிட்ட போனை கொடு.
லட்சு உங்களுக்கு போன்.
யாரோ ஃபோன் பண்ணி நான் தான் அப்பா நான் தான் அப்பான்னு சொல்றாங்கம்மா.
நான் தான் அப்பான்னு சொல்றேன்.
ஆமா
கிழிஞ்சது.
ஏச்சி ஆடி பாடி பேசுனா அவ்வளவு சொல்லிட்டாமா? என்ன நீ யார்டா இது?
நான் நான் தந்தையார் பட்ட வத பேசுறேன் ஆண்டி.
ஏ தெரியாத நம்பர்ல வந்து என்னமோ அப்பனுங்கற?
உன் பாய் ஃப்ரெண்ட் கிட்ட நான் எப்படி பேசுறேன்?
ஆமா பாய் ஃப்ரெண்ட் இவ விளக்கமார் ஃப்ரெண்ட். ஏய்
அப்பா கிட்ட சொன்னா டிவோர்ஸ் தான் உனக்கு. நான் அம்மா போயிட்டோம், நீ தனியா எடுத்துக்கோ, பிரச்சனை இல்ல.
வாடி.
யார புடிச்சிருக்கோ குடும்பம் எடுத்துக்கோ.
ஆஹா ஆஹா
தனியா போயிடுறோம்.
மாமா பயந்துட்டோமா பயந்துட்டோம்.
பைத்தியக்காரி பைத்தியக்காரி பைத்தியக்காரி, நான் தானே உன் புருஷன் நாகராஜ் பேசுறேன்.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
பைத்தியக்காரி மூஞ்சில பைத்தியக்காரி இப்படி கத்துவா, புருஷன் எப்படி பேசுவா? ஒரு ஒரு விஷயத்தை சொல்ல ஒரு ஏன்னா உன் புருஷனா கேட்கறான், உன் புருஷன் இல்லாம நான் உன் வாயில நல்லா வந்துடும். உன் புருஷன் நாகராஜ் பேசுறேன் பைத்தியக்காரி.
எது?
ஏ ஏங்க எனக்கு என்னங்க தெரியும்? அப்ப உங்க அப்பா உன் பெத்த தானே பேசுறியா?
இருக்காங்க, யார் இருக்கா யார் இருக்கா? உண்மையை சொல்று. பரவாயில்ல நான் ஒத்துக்கிறேன். எனக்கு ரெண்டாவது அப்பா ஓகே.
உன்னைய கழுத்தை கழுத்தை புடிச்சு உன்னை கழுத்தை ஏன் கழுத்துற? எதுக்கு போய் ஓடுறாத?
பள்ளி கக்கா போயிடுச்சா?
ஆ போ போ போ. திண்டை என்ன காலையில இருந்து ஒரு கிழங்கு ஒரு முழுசா ஒரு கிழங்கு திங்க விட்றியா?
நான் தான்டா உங்க அப்பா பேசுறேன்.
நான் தான்டா உங்க அப்பா. அட தெலுங்கு போட டைட்டிலா விடுறேன்.
போன் வச்சு பெரிய கலெக்டர் கூட வராது போனு மோரக்கட்டைக்கு.
லட்சுமி கிட்ட போனை கொடு.
லட்சு உங்களுக்கு போன்.
அம்மா யாரோ ஃபோன் பண்ணி நான் தான் அப்பா நான் தான் அப்பான்னு சொல்றாங்கம்மா.
நான் தான் அப்பான்னு சொல்றேன்.
ஆமா
கிழிஞ்சது.
ஆ?
தெரியலம்மா, நான் தான் அப்பா நான் தான் அப்பா.
ஏச்சி வாய மூடு. எவன் அப்பா சொல்றது?
உனக்கு என்ன வேணும்? சாக்லேட் வேணுமா பிஸ்கட் வேணுமா கேக்குறாங்கம்மா.
ஸ்பாட்ல நான் இருந்திருந்தா ரணகலமா இருக்கும். அவன் நல்ல நேரம் அன்னைக்கு நாங்க இல்ல.
எவன் கேக்குறது?
பூவா வேணுமா கூட கேக்குறாங்கம்மா.
எது?
ஏச்சி கொண்டா போன கொண்டா. ஏய் யாருப்பா? ஆ? யாருப்பா?
ஏ நான் இங்க பாருடி.
ஏய் பாடி பண்ணி பேசினா கிழிச்சு முடியும் குளிச்சாமா? யாருக்கு யார் அப்பன்டா நீ?
எது?
எந்த ஊருக்காரன்டா நீ?
நமக்கு இந்த ஊர் தான் குற்றாலம்.
ஆளு மூஞ்சி மோரையும் பாரு.
ஏய் என்னடி பேசிட்டு இருக்க?
ஏச்சி ஆடி பாடி பேசினா அவ்வளவு சொல்லிட்டாமா? என்ன நீ யார்டா இது?
நான் நான் தந்தையார் பட்ட வத பேசுறேன் ஆண்டி.
ஏ தெரியாத நம்பர்ல வந்து என்னமோ அப்பனுங்கிற?
யார் அது? உன் பாய் ஃப்ரெண்டா?
ஏச்சி வாய் மூடு. எவனோ ஒருத்தன் தரதை புடிச்சு. ஏ எவன்டா அது? இந்த பாரு போலீஸ்ல கொடுத்து உன் போனெல்லாம் டிரான்ஸ்ஃபர் பண்ணணும்னு வச்சுக்கோ, அவளை உண்டுலையும் பண்ணி விட்டு போயிடுவேன் நானு.
ஏய் சாரதா இல்ல சொல்ல வரத கேளு சாரதா.
ஏச்சி வாய் மூடு. சாரதாவா? ஏன் பேரு எப்படி தெரியும்?
அதானே எனக்கு ஒண்ணும் புரியல.
அந்த துரு கால்ல வருதுல அத பாத்திருப்பியா?
காலர். ஆமா ஆமா.
ஆ?
எது என் நம்பரு? உன் பேர் எப்படி வரும்?
ஏய் யார்டா நீ?
ஏய் சாரதா, நான் சொல்ல வரத கேளு. இங்க பாரு.
ஏய் ஒன்னும் சொல்ல வேண்டாம். மோர கட்டைய பாரு, மோர கட்டைய. ஏன் போயிட்டு நீ ஏன்டா அப்பனுங்கிறது?
ஆ நான் தான் அப்பா, நான் தான் அப்பா.
ஏ நான் சொல்ல இங்க பாரு,
உனக்கு என்ன வேணும் என்ன வேணும்னு கேக்குறாங்கம்மா.
இந்த ஒரு தேவையில்லாம நம்பர்களை போட்டு நான் தான் அப்பே ஆட்டுக்குடி சொன்னேன்னு வச்சுக்க, என்னை பத்தி உனக்கு தெரியாது, நான் வேற மாதிரி பாத்துக்க.
எந்த மேரி அந்த மேரி, எந்த மேரி அந்த மேரி.
இப்படி எங்க பாரு, நான் வந்து
ஏய் சீ, வாய மூடுறா. என்னடா நீ என்னைய மரியாதை பேசுற?
அம்மா யார் உண்மையை சொல்லு, எனக்கு தெரியாம வேலை பாக்குறியா?
ஏய் சீ, பைத்தியக்காரமா கிறுக்குத்தனம் பேசாத.
இப்ப யார் அது?
அந்த நம்பரை கொடு, எவன் பேசுறன்னு பாப்போம்.
உண்மையாவே உனக்கு தான் குழந்தையா?
ஏய் ஐயோ, இவ பைத்தியக்காரி
பைத்தியக்காரி பைத்தியக்காரி
வந்துட்டா அங்க இருந்து. உன் நம்பர் தானே வந்திருக்குது.
ஆ உன்கிட்ட தான் கொடுக்க சொல்றாங்க. அப்பா பேசுறேன், ஆட்டுக்குட்டி பேசுறேன்னு சொல்றாங்களே.
குடுக்க சொல்லுவே அவன். ஏன் ஒரு வாய் இல்ல, என்கிட்ட வாயை காட்டுற இல்ல, அவன்கிட்ட கேளு.
உன் பாய் ஃப்ரெண்ட் கிட்ட நான் எப்படிமா பேசுறது?
ஏய் என்னடி மூக்கு உடைச்சிருவேன்.
உன் பாய் ஃப்ரெண்ட் கிட்ட நான் எப்படி பேசுறது?
ஆமா பாய் ஃப்ரெண்டு, இவன் விளக்கமாறு ஃப்ரெண்டு. மோகரை மூஞ்சியும் பாரு. இந்த ஒரு ஒழுங்கா போயிருச்சுட்டாமா.
நீ பண்றது சரியில்லம்மா சுத்தமா.
அதான் என்னடா இன்னைக்கு முழுக்க நல்லா போய்கிட்டு இருக்கேன்னு பார்த்தேன்.
உண்மையை சொல்லு, அப்பாட்ட சொல்லுவேன்.
ஏய்
அப்பா கிட்ட சொன்னா டிவோர்ஸ் தான் உனக்கு. நான் அப்பா போயிட்டோம், நீ தனியா எடுத்துக்கோ, பிரச்சனையே இல்ல.
ஆ வாடி.
உனக்கு யார பிடிச்சிருக்கோ அவங்க கூட போய் குடும்பம் நடத்து, போ போ.
ஆ ஆஹா.
நான் அப்பா தனியா போயிடுறோம்.
மாமா பயந்துட்டோமா, பயந்துட்டோம்.
அப்பாவை ஏமாத்துறியா?
ஏய் வாயிலடி. ஒரு பொம்பளை பிள்ளை லட்சணமா பேசு.
நான் தான் கேக்குறேன்.
ஒரு அம்மா அம்மா கிட்ட எப்படி பேசணும் பேசு.
ஆ அப்ப யார் போன் பண்ணி அப்பா அப்பான்னு பேசிட்டு இருக்காங்க? என்கிட்ட எனக்கு எத்தனை எனக்கு எத்தனை அப்பா?
ஏண்டி உன் பொண்ணுல தாண்டி பேசிருக்கிற?
என்ன திரும்பி பாக்குற?
என்ன என்னடி?
ஓ எனக்கு எத்தனை அப்பா?
எழுபத்தி ரெண்டு அப்பா உனக்கு. முகரை மூஞ்சியும் பாரு.
அப்ப இன்னும் எழுபது அப்பா எங்க இருக்காங்க?
ஏய் பல்ல உடைச்சிருமா, தேவையில்லாமலாம் பேசிட்டு தெரியாதாமா, அசிங்கப்படுத்துறியா நீ?
ஓ நல்ல புலி ஞானி புலி மாதிரி இங்க இருந்துட்டு அப்பா ஏமாத்துறியா?
ஏய் பரதேசி நாய், உன் வாயில வசம் வச்சு தேக்க.
வாயில வசம்ப வச்சு தேக்க, வாய்க்கால தண்ணி வந்து வாயை கூப்பிடுடா.
அப்பா கிட்ட சொல்லி டிவோர்ஸ் பேப்பர்ல கையெழுத்து வாங்க வைக்கிறேன்.
ஆ முகரை மூஞ்சியும் என்ன என்னையுமே அசிங்கப்படுத்துறியா நீ?
எங்க அப்பாக்கு இப்படிப்பட்ட பொண்டாட்டியே வேணாம். எங்க அப்பா சொக்க தங்கம். நீ சரியா சீ சொல்ல கூட முடியல என்னால.
ஏ சீ வா. இவங்க சொல்றாங்க சொக்க தங்கம், நல்ல தங்கம், வைர தங்கம்.
என்ன அப்பா பத்தி என்ன பேசுற? என்ன பேசுற அப்பா பத்தி? என் அப்பா முன்னாடி ஏன் பேச ஆசையா?
ஏண்டி விலங்கு பேசுறியா விளங்காம பேசுறியாடி கூறுவட்ட கழுத?
அதான் எவ்வளவு போன் பண்றானே அப்பதான் அப்பதானே
எவன ஏன் பொண்ணுக்கா பேசுறியா, ஓ பொண்ணு தாண்டி பேசுறியா?
ஓ, அப்படியா விஷயம்.
போன் பண்ணி அப்பா அப்பா சொன்னது யாரு? அப்ப எனக்கு அப்பானா உனக்கு புருஷன் தானே?
ஏண்டி ஏச்சி வாய் முடு. கண்டவன சொல்லிட்டு வாயை உடச்சு போய் உடச்சாமா.
ஆ ஆ பாய் ஃப்ரெண்டா இருக்கும், எனக்கு தெரியுமே.
இந்த ஒரு ஆர்த்தி தேவையில்லாம அம்மா மேல இந்த மாதிரிலாம் பேசுனா அவ்வளவு சொல்லிட்டாமா.
அம்மா மேல அப்ப எனக்கு யார் போன் பண்ணா? யார் போன் பண்ணா சொல்ல? யார் போன் பண்ணா?
இதத்தானே காலையில இருந்து கேட்டுக்கிட்டு இருக்கேன், சொல்ல மாட்டேங்கிறாய்யா.
ஏய் பரதேசி நாய், இப்பெல்லாம் நிறைய பேர் பொம்பளைய குரலை கேட்டாலும் ஏதோ பேசுறாங்க தெரியுமா?
உன் பேர் அடியே அடியே ஷோர் தான் எப்படி அவன் கூப்பிடுறான்?
உங்க அப்பன் பேச்ச ஏ சி, உங்க அப்பன் பேச்ச நான் எதிர்த்து பேச மாட்டேன் நானு. உங்க அப்பன் பேச்ச நான் எதிர்த்து பேச மாட்டேன் நானு.
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
நீயா?
உங்க அப்பா நான் அப்படியா பேசுவாரு?
ஆமா, எல்லாம் பொய்.
ஆ, உங்க போடி பைத்தியக்காரி, உங்க அப்பா நான் எவ்வளவு நேசிக்கிறேன்னு எனக்கு தாண்டி தெரியும்.
வாயை திறந்தாலே பொய். அப்பாவோட சொத்தை மட்டும் சொத்துக்காக தான் இருக்கியா?
ஏய், இந்த ஒரு உதச்சிரும் சுட்டியாம்மா.
சீ, நானும் அப்பா தண்ணி கொடுத்துட போறோம். நீ எனக்கு வேணவே வேணாம். அம்மாவே எனக்கு தேவையில்ல.
ஏ போடி பரதேசி நாய், பரதேசி நாய்.
நீ தேவையே இல்ல.
ஆ, முதல்ல எனக்கு ஏன் எனக்கு புருஷன், அப்புறம் தாண்டி உனக்கு அப்ப.
போட்டு போட்டு ஓ, இதுக்குதான் இதுக்குதான் என்ன போட்டு போட்டு அடிக்கிறியா? வேற என்ன குழந்தை இருக்கு உனக்கு? வேற எங்க இருக்கு குழந்தை?
ஐயோ, என்னடி தெரியாம பேச, தெரிஞ்சு பேசுறடி, என்னடி அசிங்கப்படுத்துற நீ?
என்ன அசிங்கப்படுத்துனா? அப்புறம் எப்ப பார்த்தாலும் என்ன வந்து வெறுத்துக்கிட்டே இருக்க, அடிச்சுக்கிட்டே இருக்க, கும்மிக்கிட்டே இருக்கியே.
என்ன என் வாழ்க்கையில நீ அசிங்கப்படுத்துற நீ?
அப்ப இன்னொரு குழந்தை இருக்கு.
இந்த ஒரு சும்மா என்னை வெறுப்பேத்து நினைச்சு எதையாவது எதையாவது இங்க ஒரு ஏன் புருஷன் இது விஷயத்துல நீ பேசணும்னு வச்சுக்க, நாக்க இழுத்து வச்சு அறுத்து புடியா அறுத்து.
உன்னை பார்க்காம இருந்து இருந்துதான் இப்படி ஆயிட்ட. நான் அப்பா தான் எனக்கு முக்கியம், அப்பா தான் எனக்கு முக்கியம். அப்பால போ, பேசாத என்கிட்ட.
அப்பால போ சாத்தானே, அப்பால போ சாத்தானே.
யாரோ போன் பண்றாங்க போ, பாய் ஃப்ரெண்டா தான் இருக்கும்.
ஆளு மூஞ்சியும் பாரு. ஏச்சி வாய கழுவு. ஹலோ
சொல்லுங்க என்ன?
ஹலோ
ஹலோ, யாரு?
ஓ
இப்ப போன் அடிச்சேன்னா நீ இங்க பாரு, நான் சொல்றதை கேளு.
ஏய் யாருடா நீ? என்னடா நீ?
கைகளோ மாட்டியா? நம்பர் காமி, நம்பர் காமி, நம்பரை காமி.
ஐயோ, புது நம்பர்ல இருந்து வருதுடி. எவன் நீ பாருடி? ஏய் யாருடா நீ?
எனக்கு போன் பண்ண உனக்கு போன் பண்ண
அடே, உன்னால என் குடும்பத்துல அசிங்கம் வந்துச்சுன்னு வச்சுக்க, உன்னை கண்டந்திரமா வெட்டி போட்டு விட வெட்டியாமா.
ஏ சாரதா,
என்னடி என்னடா என்ன சாரதானுங்கிற?
ரகசியம்.
உன் பொண்ணு கேட்ட நானு நாக்கு இழுத்து சார்த்து புடியான்னு சொல்லிச்சோமா. ஆளு மூஞ்சி மோரி பாரு, புது நம்பர்ல வர்றியாடா நாய் பையில. யாருடா நீ?
ஏ பைத்தியக்காரி பைத்தியக்காரி பைத்தியக்காரி, நான் தானே உன் புருஷன் நாயை வச்சு பேசுறேன். பைத்தியக்காரி
சாம்பார் ஆப்பு எனக்கு.
பைத்தியக்காரி மூஞ்சில பைத்தியக்காரி, இப்படி கத்துவா புருஷன் எப்படி பேசுவா? ஒரு ஒரு விஷயத்த சொல்ல ஒரு ஏன்னா உன் புருஷனா கேட்கறான், உன் புருஷன் இல்லாம நான் உன் வாயில நல்லா வந்துடும், உன் புருஷன் நாகராஜ் பேசுறேன் பைத்தியக்காரி. செல்லு இதாயிடுச்சுன்னு சொல்லி வேற ஒருத்தர் செல்லுல இருந்து போன் அடிச்சா என்னமோ லோடு லோடு லோடுன்னு கத்துற, ஏதோ வாயில பஜாரி வச்ச மாதிரி பைத்தியக்காரி. உன் புருஷனே இப்படிதான் பேசுவேன் நீ, மரியாதை இல்லாம.
ஏங்க எனக்கு என்னங்க தெரியும் நீங்க இந்த புது நம்பர்ல வந்தீங்கன்னா?
இப்படிதான் நீ பண்ணிட்டு இருக்கியா வீட்டுல உட்காந்து எல்லாத்தையும்? ஆமா, வேற பக்கத்து வீட்டுக்காரங்க அவ்வளவு திட்டுறாங்க, இதான் பண்ணிட்டு இருக்கியா நீ? என்கிட்ட நீ இந்த பிரச்சனை பேசிட்டு இருக்க?
அப்பா அப்பா நான் அப்பவே சொன்னப்பா நீ தான் போன் பண்ணுன்னு. உன்னை வச்சு உன்னை வச்சு காமெடி பண்ணுதுப்பா.
என்ன அப்பா தீப்பாருங்க, ஒன்னால வந்துச்சு பிரச்சனைய. ஐயோ, இந்த வாய் நல்லா வருது எனக்கு.
பாத்தியாப்பா, உன் முன்னாடியே என்ன திட்டுதுப்பா.
ஏங்க
வந்துட்டா ஏன்னா நோன்னானு.
ஐயோ வைங்க வைங்க, முத வைங்க, நான் பேசிக்கிறேன் வைங்க.
சார் நான் வேணும்னு பண்ணல சார், சொல்லுங்கடா.
ஏய் ஏண்டி இப்படி பண்ற?
இல்ல
ஏண்டி அப்ப என்ன பேசுறது தெரியாதாடா உனக்கு?
இல்ல இல்ல நான் தான் சொன்னேன்.
அது அதுல கூட அது அது அதுல கூட நீ உன்னை வம்பு பண்றியா?
இரு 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 அப்பா அப்பா வாய்ஸ் உனக்கு தெரியலையா?
அதுல கூட என்ன பண்றியா?
நான் என்ன சொன்னேன்? அம்மா
புது நம்பர்ல இருந்து வந்துச்சு. இந்த பாரு, போன் அடிச்சுக்கிட்டே இருக்காரு பாரு. அம்பு இழுத்து விட்டியா நீ என்னைய?
உன்கிட்ட என்ன சொன்னேன்? ஃபோன் பண்ணி நான் தான் உன் அப்பா, நான் தான் உன் அப்பான்னு சொல்றாங்கன்னு சொன்னேன்ல. அப்ப அப்பா தானே பேசுவார் நம்ம கிட்ட.
ஏண்டி, நான் தான் அப்பனா உங்க அப்பா உன் பெத்தவ தானே பேசுறியா?
இருக்காங்க? யார் இருக்கா? யார் இருக்கா? உண்மையை சொல்று. பரவாயில்ல, நான் ஒத்துக்கிறேன். எனக்கு ரெண்டாவது அப்பா ஓகே.
உன்னை உன்னைய கழுத்தை கழுத்தை புடிச்சு உன்னைய கழுத்தை புடிச்சு உன்னைய.
ஏய், இங்க நான் தான் கிங், நான் வச்சதான் ரூல்ஸ். ஹுக்கும் டைகர் கா ஹுக்கும்.